Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் என்கிட்ட பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பீடு ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய மணிலேயே பின்னுன ஒரு வளையம்தான். இது வந்து உள்ளே வந்து மரத்தில் செஞ்ச ஒரு வளையம், மேலே ஃபுல்லாக மணிலேயே பின்னுனது. இந்த அன்றைக்கி பார்க்குற ஒரு 6 பீஸுமே மணியில் செஞ்ச வேலைப்பாடு, கை வேலைப்பாடு, அந்த காலத்தில் செஞ்ச பொருட்கள் தான். என்னோடய கலெக்ஷனில் வச்சுருந்ததை நான் இன்றைக்கி சேலில் போட்டிருக்கேன். இது வந்து ஆன்டிக் கேட்டகரி அப்படிங்கிறதுல வாங்குறது தாங்க. யூஸ்க்குங்கிறத விட அந்த காலத்தில் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. மணிலேயே இவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்து பின்னியிருக்கிறாங்க. அது எப்படி தான் அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்கிறதே நமக்கு தெரியும். நமக்கு அதோட வேலைப்பாடு தெரியும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இது மாதிரி. ஏற்கனவே பார்த்தது வளையம். இது வந்து கொட்டான், ஓலை கொட்டானில் அந்த சின்ன சின்ன இடத்துல டேமேஜ் இருக்குது. அதாவது நம்ம நூல் கொடுத்து பின்னிக்கணும் அந்த இடங்கள்ல. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு 80-100 வருஷத்துக்கு முந்தையன பீஸு. வெளிநாட்டிலேருந்து இருக்கிறவங்கெல்லாம் அந்த பீடு ஒர்க் மேலே ரொம்ப பிரியப்படுவாங்கங்கிறதுனால ஆன்டிக் மார்க்கெட்டில் இந்த பீடு ஒர்க் வச்சது ஃபுல்லாகவே கொஞ்சம் விலை கூட தான். இது வந்து முழுக்க வந்து கொட்டான், அதுக்கு மேலே ஜிகுனா பேப்பர் மாதிரி வச்சு அதுக்கு மேலே மணி வச்சு பின்னிருக்கிறாங்க. சைஸ் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கும் இந்த சைஸ் சொல்கிறேன். அதே மாதிரி இது ஒரு வித்தியாசமான, இது எல்லாமே குழந்தைங்க கையில் விளையாட்டு சாமான் மாதிரி கொடுக்கறது. இதுவும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக மணி வேலைப்பாடு தான். அந்த ஒரு இடத்துல சின்ன டேமேஜ் இருக்குது. சில இதில் இந்த 3 பீஸில் வந்து சின்ன சின்ன, ரொம்ப பெருசாக இல்லை, சின்ன சின்னது எங்கேயாவது பிரிஞ்சிருக்கும் அந்த மணியோட இது. மற்றபடி ஒரு சைஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் உள்ளது இந்த பீஸு. வளையம் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்தது கொட்டானா அதே மாதிரியே 3 இன்ச்சு, 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு உள்ளது கொட்டான். இந்த 3 பீஸும் வந்து 800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 800 ஈச், 800. ஒரு பீஸ் வந்து 800 ருபீஸ். அடுத்ததாக பார்க்குறது அதுலேயே ஓலை கொட்டான் இல்லை ஓலை இதுலேயே பின்னுனா ஒரு பர்ஸ் டைப்பில் உள்ளது. அந்த காலத்தில் இதில் வந்து பணம் வச்சுக்கிறதுக்காக பர்ஸ் மாதிரி ஓலை கொட்டானில் செஞ்சு அதுக்கு மேலே ஜிகினா பேப்பர் வச்சு அதுக்கு மேலே உங்களுக்கு பீடு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மணிலேயே அவ்வளோ அழகாக டெக்கரேட்டிவாக அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. பூச்செடி மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இதில் எந்த காலத்துக்கும் அந்த கலர் மாறாமல் அப்படியே அந்த டெக்கரேட்டிவாக இருக்குது. இதுக்கு கரெக்டாக மேலே வந்து அதுக்கான மூடி, ஓலைக்கொட்டான்லேயே உள்ள மூடி, அந்த மூடியிலையுமே பார்த்தோம்னா ஒரு நாய் மாதிரி உருவம் இருக்க மாதிரி இந்த சைடு வந்து பிளாக் கலர்லையும் அந்த சைடு வந்து ரெட் கலரில் இருக்க மாதிரியும் அந்த அந்த டெக்கரேட்டிவாக அது செஞ்சுருக்காங்க இல்லையா, அதுக்கு தான் அந்த ரொம்ப வேலைப்பாட்டுக்கு தான் காசு. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு 1200 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 1200. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அது 3 கொஞ்சம் கண்டிஷன் இஷ்யூஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ரேட் உங்களுக்கு கம்மியாக போட்டிருக்கோம். இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. அந்த காலத்து பீஸாக இருந்தாலும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது வந்து 1200 ரூபாய் வருங்க.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு கிளுகிளுப்பை தான். சின்ன குழந்தைங்க விளாட்றதுக்கு உள்ள ஒரு கிளுகிளுப்பை. மரத்துலேயே இதுவுமே லேசாக சவுண்டு வருது. என்ன மாதிரி உள்ளே செஞ்சுருக்காங்கிறது தெரில. இந்த பீஸ் வந்து இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பீஸும் 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து 3.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. பர்ஸ் வந்து 3 இன்ச்சு சைஸ் உள்ளது. பீடு ஒர்க்லாம் இப்போ யாரும் இந்த பின்னுறதுக்கெலாம் ஆள் கிடையாது, இவ்வளோ டிசைனாக பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு குளவி, மரத்தில் உள்ள ஒரு குளவி. அதில் மேலே பீடு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சைடில் இருந்ததெல்லாம் வந்து பிஞ்சிருச்சுங்க. இப்படி தான் நமக்கு கிடச்சிது, பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டெக்கரேட்டிவாக இருக்குன்னு அந்த இடத்துல தெரியுது பாருங்கள். வருஷங்கள் ஆகும்போது அந்த நூல் இத்து போயிடுறதுனால அந்த மாதிரி பிரிதல் வருது. அதுலேயே சில இது நல்ல கண்டிஷனாக இருக்கிறது நமக்கு கிடைக்கிறத எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த 3 பீஸும் 1300 ரூபா. குளவி வந்து 1300 ரூபாங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பேசன் தான். சைஸ் வந்து சின்ன சைஸ் இது. இந்த பேசனு 1 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு உள்ளது, சின்ன சைஸு. இதில் வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு கலரு, அடுத்து ப்ளூ கலர் ஒன்று, லைட் பச்சை கலர் ஒன்று, ப்ரௌன் கலரில் ஒன்று, ரெட் கலர் ஒன்று, 5 பீஸ் உள்ளது ஒரு செட்டு. 800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 800. நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரே மாதிரி இருக்கக்கூடியதில் உள்ள ஒரு 5 பீஸ். அதே மாதிரியே இது ஒரு பவுல் டைப்பு. இது வந்து உங்களுக்கு 3 கலரில் இருக்குது. மூணுமே எல்லாமே ஒரே மாதிரி ஷேப் உள்ளது. சைஸ் வந்து 4.5 இன்ச்சு, 2 அகலம் வந்து 4.5 இன்ச்சு வரக்கூடியது. 2 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு. நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இல்லைன்னா வெஞ்சனம் எடுத்து வச்சு சின்ன கொஞ்சமாக ஏதாவது சட்னி எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பீஸ் வந்து 3 பீஸும் 650 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 650. அடுத்ததாக பார்க்குறது பவுல் தான். இது பேசன் தான். நம்ம ஏற்கனவே பார்த்த பேசன் மாதிரி அதுலேயே பெரிய சைஸ் பேசன். அதாவது அது 3.5 இன்ச்சு அகலம், இது 4.5 இன்ச்சு அகலம், பெரிய சைஸு. இதுலேயும் 5 கலர் இருக்கக்கூடியதுங்க. எல்லாமே வேறு வேறு கலர் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து 5 பீஸும் 950 ரூபா, 950ன்னு விலை கொடுக்குறேன். சின்ன பேசன் வந்து 800, பவுல் வந்து 650, இது வந்து 950ங்க. கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு கார் தான். கார் மாதிரி இருக்கக்கூடிய அந்த காலத்தில் வந்து ஒரு சீக்ரெட் பாக்ஸ் மாதிரி இது. 4 சைடுமே வீல் உள்ளது, 4 சைடுமே வீல் உள்ளது. நல்லா மூவ் பண்ணக்கூடியது தான். இது வந்து டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக நம்ம ஷோகேஸ்லேயும் வச்சுக்கலாம். உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு சீக்ரெட் லாக்கர் மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. அந்த காலத்தில் அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக வேலைப்பாட்டோட கார் மாதிரியே செஞ்சுருக்குறாங்க. இப்போ இந்த பீஸ்லாம் ரொம்ப கிடைக்கிறதில்ல, அவைலபிளே கம்மி தான். ஏன்னா இது நார்மலான பொருட்கள் கிடைக்கிறதே ஒழிய வித்தியாசமான பொருட்கள்ங்கிறது ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. இதில் முன்னாடி ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதை லேசாக நம்ம அமுத்துனோம்னா திறக்கிற மாதிரி கண்டிஷனில் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் உள்ள நம்ம ஏதாவது நம்ம வச்சு சீக்ரெட்டாக வச்சுக்கலாங்கிற மாதிரியான ஒரு இதுதான். இந்த பீஸ் வந்து 6900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 6900.
இதெல்லாமே வாங்குற இடத்துலேயே கூட அதுவும் இன்னும் இருக்க இருக்க ரேராக போகும்போது இன்னும் அதிகமாக ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது. கருங்காலி பொருட்கள், குறிப்பிட்ட சில பொருட்கள்லாம் வந்து நம்ம ஏற்கனவே போட்ட ரேட்டுக்கு போட முடியலைங்கிற மாதிரி இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளை குண்டான் தான். இது வந்து உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய குண்டான். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு இருக்குது. இதில் வித்தியாசம் என்னென்னா, அந்த வரம்பு மாதிரி கொடுத்துருக்கிறது அவ்வளோ ஒரு டெக்கரேட்டிவாக செஞ்சுருக்காங்க. இப்போல்லாம் இந்த அளவுக்கு ஒரு ரவுண்டாக அந்த வரம்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த வரம்பே தனியாக தெரிகிற மாதிரி. இந்த பீஸ் வந்து 800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 800. நம்ம மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள ஈயம் பூசி நல்லா கனமாக திருத்தமாக இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு குமிழ் தூக்கு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள தூக்கு. பித்தளை பொருட்கள் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரனால இது காதெல்லாம் பார்த்தோம்னா நல்லா கனமாகவே இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. கொள்ளளவு வந்து ஒரு 3/4 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. உள்ள ஈயம் இல்லை, நல்லா ஆனால் திருத்தமாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து 5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு அகல முடியாது. ஹைட் வந்து 5 இன்ச்சு, குறுக்கு வந்து 4 இன்ச்சு அகல முடியாது. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிற ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. நம்மள்ட்ட தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது குமிழ் தூக்குலேயே இதுவும் ஒரு குமிழ் தூக்கு மாதிரி நம்ம ஒரு செம்படம் மாதிரி உள்ளது தான். நம்ம பொருள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. சைஸ் வந்து 3 இன்ச்சு ஹைட் இருக்குது, 4 இன்ச்சு அகலம் இருக்குது. வெஞ்சனம் எடுத்து வைக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸ் காஃபி தூள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கோ அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 900 ரூபாய், 900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். யூஸ்வலாக பித்தளையில் இந்த மாதிரி பெட்டி பார்க்க முடியாது, ஹைட்டாக இருக்க பெட்டி தான் கிடைக்கும். இது நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி, கீழே நல்லா அகலமாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம 2 கம்பார்ட்மெண்ட்டாக இருக்குது. நம்ம ஏதாவது பொருள் வச்சோ பணம் வச்சோ நம்ம பீரோக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சைடு நல்லா பெரிய கம்பார்ட்மெண்ட்டாகவும் இன்னொரு சைடு கொஞ்சம் சின்னதாகவும் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு 8.5 இன்ச்சு அகலம் வருது. 8.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு உயரம், 6 இன்ச்சு குறுக்கு வருது. 8.5க்கு 6 பாக்ஸோட அளவு. இந்த ஒரு இடத்துல கம்பார்ட்மெண்ட் இருக்குது சென்டரில். இந்த பீஸ் வந்து 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2400. மோஸ்ட்லி வித்தியாசமான பொருட்களை பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். அதே மாதிரி உங்களோட தேவைக்கு தக்கன நீங்களும் பார்த்து வாங்கிக்கோங்க. சைஸ் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, 8.5க்கு 4.5, 6 இன்ச்சு அகலம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள 2 குண்டான் தான். இது ரெண்டுமே ஒரே டைப்பில் இருக்கக்கூடியது. பொட்டடிச்ச குண்டான், ஒரே மாதிரி எனக்கு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். உள்ளே நல்ல பளபளப்போடு இருக்குது. வெளியில் நான் கழுவ அப்படியே இருக்கிறதுனால இருக்குது. கழுவுனோம்னா இன்னும் நல்ல பளபளப்போடு இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி டைப்பாக இருக்கிறதுனால செட்டாகவே சேர்த்து விலைக்கு போட்டிருக்கேன். ஒரு சின்ன குண்டான் 1300 ரூபானும் பெரிய குண்டான் 1500 ரூபானும் ரெண்டும் சேர்த்து 2800 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். சைஸ் வந்து பெருசு வந்து 4 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு இருக்கக்கூடியது. சின்னது வந்து 3.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா நம்ம அந்த காலத்துலலாம் இதில் தான் வந்து உங்களுக்கு அரிசி களையிறது, தோல் உளுந்துருந்துச்சுன்னா தோல் உளுந்த தோல் நீக்கிறதுக்கு களையிறது அதெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம அந்த வரும்பு இருக்கிறதுனால தோல் வந்து தனியாக வந்துடும், உள்ளே இருக்க பருப்பு வராது. அதுக்கு யூஸ் பண்ணுறது தான். 2800 ரூபாங்க அது. அடுத்தா பார்க்குறது 2 வெள்ளை பித்தளை முக்காலி தான் கேட்டிருந்தாங்கங்கிறதுனால வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 5.25 இன்ச்சு, 5.75, 4.5 இன்ச்சுக்கு ஹைட்டு, 5.75 இன்ச்சுக்கிட்ட குறுக்கு வரக்கூடியது. ஓரளவுக்கு ரெண்டும் சமமாக இருக்க மாதிரியான ஒரு பீஸாக பார்த்து வாங்கியிருக்கேன். ஏன்னா ரெண்டுமே ஹைட்லேயோ இல்லை சின்ன சின்ன வேறுபாடு வரும். மோஸ்ட்லி இது ஓரளவு சமமாக இருக்குது. அதே மாதிரி நல்லா அழுத்தமாக நல்ல கண்டிஷனாகவும் இருக்குது. இது வந்து ஒரு பீஸ் வந்து 4900 ரூபாங்க. 2 பீஸ் அவைலபிள் இருக்குது இப்போ நமக்கு. பேர்டு மாதிரி டிசைன் கொடுத்து கால் கொடுத்துருக்குறாங்க. நல்ல கனமாக நல்லா திருத்தமாக இருக்கக்கூடிய பீஸு. கழுவுனோம்னா இன்னும் நான் இன்றைக்கி வாங்கிய பொருள் ஃபுல்லாக அப்படியே போட்டிருக்கேன். நம்ம இது நல்லா தேய்ச்சி கழுவுனோம்னா வெள்ளி மாதிரி இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது இங்கிலாண்டு ஜாடி தான், ஊறுகாய் ஜாடி. 2 ஜாடி போட்டிருக்கோம். ஒன்று வந்து கொஞ்சம் சின்ன சைஸு, இன்னொன்று வந்து அதிலே கொஞ்சம் பெரிய சைஸு. ஒன்று வந்து 4.5 இன்ச்சு ஹைட் இருக்குது, இன்னொன்று 3.5 இன்ச்சு ஹைட் இருக்குது. சின்ன சைஸ் வந்து 1100 ரூபானும் பெருசு வந்து 1300 ரூபானும் விலை கொடுக்குறேங்க. இதுலேயே இங்கிலாண்டு மேட் இன் இங்கிலாண்டுன்னு போட்டிருக்கோம். அந்த காலத்தில் அங்கேருந்து கப்பலில் கொண்டு வந்திருக்காங்க. 2 சைடும் கைப்பிடி வச்ச ஜாடி. கைப்பிடி வச்ச ஜாடி ரொம்ப அதிகம் கிடைக்கிறதில்ல. கிடைக்க கிடைக்க நம்ம வாங்கி போட்டுட்ருக்கோம். நிறையா பேர் விருப்பப்படுறீங்க. பட் நம்ம இது கொரியர் அனுப்புறதுக்கு தான் நம்ம கொஞ்சம் பார்த்து அனுப்ப வேண்டியதாக இருக்குது. தனியாக அந்த பொருள் வாங்கும்போது நான் கொரியர் அனுப்புறது இல்லைங்க. வேறு ஏதாவது பெரிய பொருட்கள் வாங்கும்போது அதில் பித்தளையிலோ வேறு ஏதாவது வாங்கும்போது தான் அதில் உள்ளே வச்சு தான் அனுப்பி விட முடியும். தனியாக அனுப்பும்போது ரிஸ்க்கு கூட. அடுத்ததாக பார்க்குறது வந்து ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு ட்ரே தான். 2 ட்ரே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்ல கனமாக இருக்கக்கூடியது, நல்லா ஒரு அடிக்கு ஒரு அடி வரக்கூடியது. நம்ம ஏதாவது பொருள் வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ரோஸ்வுட் மரமும் நல்லா இருக்குது. ப்ளஸ் ரொம்ப டெக்கரேட்டிவாக அந்த சின்ன சின்ன வேலைப்பாடாக இருந்தாலும் அதை டெக்கரேட்டிவாக பண்ணியிருக்காங்க. நான் பின்னாடி வந்து 4 சைடும் பாதம் வச்சுருக்கு. அது கீழேயும் மேலேயும் வரும்பு மாதிரி மரத்துலேயே வரும்பு மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அந்த கீழே அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த வரும்பு மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு செய்யவே முடியும், செய்கூலியே அந்த காசு வந்துருங்கிற மாதிரி. அவங்க அந்த இன்றைக்கெல்லாம் மரமும் அதே மாதிரி ரோஸ்வுட் மரமும் கிடைக்கிறதில்ல. இதெல்லாம் முழுக்க அந்த ஒரிஜினல் ரோஸ்வுட் மரம். பின்னாடி வந்து பாலிஷ் பண்ணல, அந்த ஒரு மரம் தெரியணும், என்ன மரம்னு தெரியணுங்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். இது 2 பீஸும் செட்டாக தான் அப்படியே ஒரே செட்டு ஒரே சேமாக இருக்கக்கூடியது. சைஸ் ஒரு நூல் அடுத்தது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. சைஸ் வந்து இந்த மேலே இருக்கிறது ஒரு அடி உள்ளது, அது கீழே இருக்கிறது வந்து ஒரு அடி 1 இன்ச்சு கூட இருக்கும். நல்ல கண்டிஷனில் நல்ல திருத்தமாக இருக்கக்கூடியது. சேம் தான் இதுவுமே, அதை விட கொஞ்சம் மட்டும் சைஸ் பெருசு. மரம் எல்லாமே மற்ற கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கக்கூடியது. இது 2 பீஸும் சேர்த்து உங்களுக்கு 2000, ஒரு பீஸ் வந்து 2200 ரூபா வருங்க. 2 பீஸும் 4400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2 ரோஸ்வுட் பீஸும் சேர்த்து நான் 4400 ஃபார் 2 பீசஸ்.
நல்ல கண்டிஷனில் ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் கீழே இருக்கிறது ஒரு அடிக்கு 1 இன்ச்சு கூட உள்ளது. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அரிசி ட்ரம்மு தான். பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அரிசி ட்ரம்மு. நல்லா காது வச்சது, ரெண்டு சைடும் தூக்கி பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி உள்ளது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒரு அடி மூடி மட்டுமே ஒரு அடி அகலம் உள்ளது. 25 லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கும். பெரிய சைஸ் இது. ஒரு அளவு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தோம்னா மேலேயும் கீழேயும் கம்பி வச்சு மடக்கி விட்டது. என்ன ஆனாலும் அப்படியே எதுவுமே ஆகாது. உங்களுக்கு அந்த வரும்பெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து புது பாத்திரங்கள்லாம் ஒரு வரும்பே வெடிச்சு போகுது. இதெல்லாம் வந்து நான் அந்த தகடு மாவே வெடிக்காது. தகடு பத்தாம இப்போ இதாக இருக்கணுங்கிறதுக்காக கம்பி கொடுத்து அழகாக மடக்கியும் விட்ருக்காங்க. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு வெயிட் ரேட்டுக்கு தரேங்க. வெயிட் வந்து உங்களுக்கு ஒரு சைஸ் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கக்கூடியது. வெயிட் வந்து 3,800, 4 கிலோ கிட்ட இருக்கக்கூடியது. 3,800 இருக்கக்கூடியது. கிலோ 1500 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். 5900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 5900. நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.